ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரே பேக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு கப்புள் செட்டு அண்டு ரெண்டு ஃப்ராக் வந்து டிஸ்பேச் பண்ண போகிறோம். கஸ்டமர் பார்த்திங்கன்னா துபாயில் இருக்காங்க. பட் அவங்களோட ஃப்ரெண்டுக்கு தான் நம்ம கொடுத்து விட போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான long frock with cotton shirt. The size பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்முலேருந்து XXL வரைக்குமே கம்பல்சரி அவைலபிள் இருக்குது. வேறு சைஸ் வேணும்னா இருக்கான்னு கேட்டுக்கோங்க. இதில் வந்து துப்பட்டா பார்த்திங்கன்னா நெட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான காட்டன் ஷர்ட்டு தான். ஸோ குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கஸ்டமர் என்ன பேட்டர்னில் கேட்டாங்களோ அதே பேட்டர்னில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கப்புள் செட்டு தான். இதில் பார்த்திங்கன்னா 3 லேயரில் ஃப்ராக்கு கொடுத்துருக்கோம். ஷர்ட்டு பார்த்திங்கன்னா காட்டன் கிளாத்தில் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சைஸ் பார்த்திங்கன்னா எம்முலேருந்து XXL வரைக்கும் இருக்குது. எஸ் சைஸும் அவைலபிள் இருக்குது. இது அப்புறம் ஃப்ராக்கில் பார்த்திங்கன்னா நம்ம உள்ள லைனிங்குமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ 3 லேயரில் சூப்பரான ஒரு we neck பார்த்திங்கன்னா we neck and ஃபுல்லாக லேஸ் ஒர்க்கு கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் வேணுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டாப் வித் ஓவர் கோட்டு. இது வந்து லாங் அனார்கலி ஃப்ராக் மாதிரி வரும். நான் பிக்சர் வந்து சைடில் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இதை ரெஃபரன்ஸாக வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா சில்க் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்கோம். இதுலேயுமே பார்த்திங்கன்னா லைனிங் கொடுத்துருக்கோம். ஓவர் கோட்லேயுமே உள்ள காட்டன் லைனிங் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் உங்கள் சைஸுக்கு ஏற்றாப்புல ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஃப்ரண்டில் வந்து ஐயூக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் கோட் யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தனியாக டாப் மட்டும் யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் டாப்புக்கு வந்து ஸ்லீவ் வராது, ஸ்லீவ்லெஸ் தான். ஓவர் கோட்டுக்கு மட்டும் ஸ்லீவ் வந்திருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஃப்ராக் தான். இது ஃபுல்லாகவே ப்ரீபீடிங் அயனிங் பண்ணி தான் பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா சாரீலேருந்து கன்வெர்ட் பண்ணது. நான் சைடில் கொடுத்துருக்க ரெஃபரன்ஸ் பிக் மாதிரி கஸ்டமர் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே கலர் சாரீ எடுத்து அந்த பேட்டர்ன்லேயே ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் கலர் வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதுக்கு மேட்சிங்கான கப்பல் செட்டு வேணுனாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். Mom and daughter combo, family combo எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டேரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இந்த ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் சொல்லிவிட்டு போங்க. இதுக்கு என்ன ப்ரைஸ் வாங்கலாங்கிறதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். நான் என்ன ப்ரைஸ் வாங்குறங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நம்ம பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே ஷிப்மெண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அதர் கண்ட்ரீஸ்க்குமே பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரி என்னன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டே கேட்டு உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் எவ்வளோ வரும் எப்படிங்கிறத நாங்கள் டீட்டெயிலாக ஷேர் பண்ணிடுவோம். இந்த மாதிரி கலெக்ஷன் வேறு ஏதாவது வேணும்னாலும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பார்சலோட இன்றைக்கி எக்ஸ்ட்ரா இன்னொரு சாரியும் கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த பார்சல் வேறு ஒரு கஸ்டமருக்கு பேக் பண்ணுறோம். Thank you.